வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீககிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3 மாதங்கள் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை தரும் அப்படிங்கிறத மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த 3 மாத காலங்களில் கிரகங்கள் அப்படி ஒன்றும் ஏதாவது ஒரு பலவீனமான நிலைமையில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் கிரகங்களை பலவீனப்படுத்தக்கூடிய அமைப்பு சனி ராகுக்கு தானே. அந்த சனி ராகுவோடு இந்த 3 மாதங்களும் பெரிய அளவில் கிரகங்கள் சேரலை. கேதுவோடு சேரக்கூடிய தன்மைகள் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் உண்டு. மற்றபடி செவ்வாயை பார்த்தீர்களே ஆனால் மிகப்பெரிய அளவில் மங்கள யோகத்தில் ஜூலை மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் நல்ல அமைப்பில் இருக்கிறார். ஆகவே ஒரு 9 கிரகங்களும் கிட்டத்தட்ட நல்ல அமைப்பில் தனித்தனியாக பரவலாக இருப்பதால் 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மைகள் பலன்கள் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு 2024 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3 மாதங்கள் 90 நாட்கள் பொதுவாக எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தரலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
thulam ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் சொல்றதுக்கு இல்லை. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், கொஞ்சம் பயணங்கள் இருக்கும். அதை விட மேலாக அலைச்சல்கள் இருக்கும். என்ன ஒன்று, மத்தியானம் சாப்பாட்டை கையில் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு இடம் தெரியாமல் அவ்வளோ பரபரப்பாக இருப்பீங்க. அவ்வளோதான். வீட்டில் இருந்து சாப்பாடு எட்டுன்னு கொண்டு வந்துடுவீங்க. எங்கோ ஒரு இடத்துல சாப்பாடு இருக்கும். ஆனால் நீங்கள் பரபரப்பாக எதையும் செய்ய முடியாத அளவிற்கு சாப்பிடுவதற்கு கூட நேரம் இல்லாமல் அதையும் மறந்துட்டு வேலை செய்கிறோம்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சம் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் உண்மை. மற்றபடி 5ஆம் இடத்துல சனி இருப்பது, 6ஆம் இடத்துல ராகு இருப்பது, 8இல் மறைந்திருந்தாலும் குரு மங்கள யோகத்தோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன். மாதத்தின் செப்டம்பர் மாதம் கடைசி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் ஆகஸ்ட் மட்டும் கொஞ்சம் ராசிநாதன் 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாவார். அந்த ஆகஸ்டில் மட்டும் கொஞ்சம் குரு குரு குருன்னு இருக்கும். எதுவும் நினச்சது நடக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே இடிக்குதே அப்படிங்கிற மாதிரி அந்த நடுப்பகுதி ஒரு மாதம் மட்டும் ராசிநாதனுடைய நீச்சத்தின் காரணமாக ஒரு செலவு அதிகமாக செலவு வரும். திடீர் திடீர் செலவுகள்லாம் வரும். கையில் காசு இல்லாமல் அந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அப்படியே கடன் வாங்கினாலும் அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் நல்ல வருமானம் வரும். அந்த வருமானத்தின் மூலமாக அப்படியே அடைத்து விடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ராசிநாதன் 10, 11, 12, 1 ஆகிய அந்த 4 பாவங்களோடு உழவுகின்ற காரணத்தினால் நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. இதில் ஒன்றே ஒன்று சொல்லலாம், கடைசி செப்டம்பர் மாதம் காதல் வரக்கூடிய மாதமாக அத்தனை துளாராசிக்காரர்களுக்கு அமையும். ஏனென்றால் ராசிநாதன் ராசியிலேயே உட்கார்றார். ராசியில் உட்கார போகும்போது அந்த இளம் வயது ஆட்கள் எல்லோருக்குமே இது வரைக்குமே ஒரு ஏற்கனவே காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு, ஒரு புதிய காதல் வரும். இது வரைக்கும் ஒரு நண்பராகத்தான் ஒருத்தர் பழகிக்கிட்டு இருக்கிறார், ஒரு தோழியாக ஒருத்தர்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கிறேன், இவரை ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாது, இவரை ஏன் இது பண்ணிக்கூடாது என்பது போன்ற அமைப்புகள், வீட்டில் கூட உங்களுக்கு சம்மதம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் என ஒரு மாதிரி சொந்த வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் அந்த கடைசி இறுதி செப்டம்பர் மாதத்திற்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3 மாதங்களில் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதைத்தான் நீங்கள் தெளிவாக உறுதியாகவே சொல்லிக்கொள்ளலாம். வேறபடி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதீத நம்பிக்கையின் காரணமாக யாரையாவது ஒருத்தரை நம்பி ஏமாறுவீங்க. 8ஆம் இடத்துல குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. 8ஆம் இடத்துல குருமங்கள யோகம் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்துவிட்டு அல்லது இப்படிலாம் செய்தலாம் அப்படிலாம் செய்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தரை நம்பி ஏமாறுற ஒரு அமைப்பு. இது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஏதாவது ஒன்றில் பொருந்தும். ஒரு வேலையில் பக்கத்து சீட்டுக்காரில் நீ இதை நம்பி எடுத்துக்கோ, நானும் நீ அதை சேர்ந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலில் வேலையில் ஒன்று சொல்லி அதை வந்து நம்மளை காலவாரி விட்டு இவர் பாரு நம்மளை செய்ய சொல்லிவிட்டு நம்மளை எடுக்க சொல்லிவிட்டு நம்ம அந்த இதை எடுத்தோன்னா அதுக்கப்புறம் இவர் வந்து ஹெல்ப் பண்ணலை என்கின்ற மாதிரியாக தனியாக போராடக்கூடிய தன்மைகள் வேலை அமைப்புகளில் உண்டு. தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் போட்டிகள் இருக்கும். ஆனால் அந்த போட்டிகளை கடைசியாக நீங்கள் ஜெயிக்கத்தான் செய்வீங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு போட்டி இல்லைனாலும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது இல்லையா? வியாபாரம் தொழில் அமைப்புகளில் ஏதாவது ஒரு போட்டியாளர் ஒரு நிலையில் வரத்தான் செய்வார். 8ஆம் இடத்துல குருமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஆகவே போட்டிகள் வரத்தான் செய்யும். ஆனால் அவைகளை நீங்கள் அப்படியே ஜெயிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சுவரான நல்ல மாதங்களாகவே அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2024 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3 மாதங்களும்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.